News30. ஆலங்குளம் அருகே கீழ வீராணம் ஊராட்சியில் சமூக தணிக்கை கிராம சபை கூட்டம். தென்காசி மாவட்டம் ஆலங்குளம் ஊராட்சி ஒன்றியம் கீழ வீராணம் ஊராட்சியில் சமூக தணிக்கை சிறப்பு கிராம சபை கூட்ட துவக்கத்தில் ஊராட்சி மன்ற தலைவர் அ. வீரபாண்டியன் வரவேற்புரை கூறினார். ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் ஜமீலா பிவி, காஜா மைதீன் முன்னிலை வகித்தார்கள். கீழ வீராணம் ஊராட்சியில் சமூக தணிக்கை சிறப்பு கிராம சபை கூட்டத்திற்கு மூத்த குடிமகன் கைக்கொண்டார் தலைமையேற்று கூட்டம் நடைபெற்றது. இதில் 2023-2024 நிதியாண்டில் மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டம் மற்றும் பிரதம மந்திரி ஊரக குடியிருப்பு திட்ட செயல்பாடுகள் குறித்து ஆலங்குளம் வட்டார வள அலுவலர் கு. முத்துசெல்வி தலைமையில் சமூக தணிக்கை செய்யப்பட்டது. சமூக தணிக்கை குழு கிராம வள பயிற்றுநர்கள் தமிழ்ச்செல்வி, ரஞ்சிதா, பரமேஸ்வரி, ஆனையம்மாள், கேசம்மாள், சந்திரகலா, சங்கரேஸ்வரி ஆகியோர் சமூக தணிக்கை அறிக்கை சமர்ப்பித்தார்கள். கிராம சபை கூட்டம் நிகழ்வில் அட்டை வேண்டி விண்ணப்பித்தவர்களுக்கு ஊராட்சி மன்ற தலைவர் அ. வீரபாண்டியன் தலைமையில் 5 பயனாளிகளுக்கு மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை வாய்ப்பு உறுதி திட்டத்தில் பணிபுரிய புதிய வேலை அடையாள அட்டை வழங்கப்பட்டது. ஆவாஸ் பட்டியலில் இடம்பெற்று நீண்ட நாட்களாக வீடு வழங்கப்படாமல் உள்ள பயனாளிகளை சமூக தணிக்கை குழுவினர் மூலமாக தகுதியுள்ள பயனாளிகள் தேர்வு செய்யப்பட்டு ஆவணங்கள் பெறப்பட்டு 2 பயனாளிகளுக்கு வீடு வழங்க கிராம சபை கூட்டத்தில் ஒப்புதல் பெறப்பட்டது. பின்பு நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அதிகாரிகள் அரசின் திட்டங்கள் குறித்து பொதுமக்களுக்கு விளக்கினார்கள். கூட்டத்தில் வார்டு உறுப்பினர்கள், மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்ட பயனாளிகள், பொதுமக்கள், பணித்தள பொறுப்பாளர்கள் உள்பட பலரும் கலந்து கொண்டார்கள். கூட்டம் ஏற்பாடுகளை ஊராட்சி செயலர் பாண்டியராஜ் செய்திருந்தார். News30 செய்திகளுக்காக தென்காசி மாவட்டத்திலிருந்து கோவிந்தராஜ் மற்றும் ஐயம்மாள்.